ஹாய், வணக்கம் மக்களே. அகைன் நம்ம உங்களுக்காக மோஸ்ட் டிமாண்டிங்கான வெஹிக்கிள் நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? சரி, ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, சார் இனோவா கிறிஸ்டலில் we variant இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரியான நம்ம we variant வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? இந்த காரில் ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சின்ன பேனல், டோர் பேனல் கிளாஸ் வந்து உங்களுக்கு பிரேக்காக இருக்குது. ஆனால் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம ப்ராப்பராக சர்வீஸ் சென்டர்லேருந்து உங்களுக்கு நியூ கிளாஸ் வந்து ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணி தான் கொடுப்போம், ஓகேங்களா? இந்த காருக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது two thousand seventeen Innova Crysta two point four V variant உங்களுக்கு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? One lakh thirty eight thousand kilometre வந்து உங்களுக்கு ப்ராப்பராக ரன் ஆன கார் இது. டீசலில் மேனுவல். உங்களுக்கு இன்டீரியர்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு சூப்பரான கண்டிஷனில் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் அவுட்டர் ஏரியாவில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் இக்னோர் பண்ணுங்கள். மற்றபடி வண்டியில் ஸ்க்ராச்சஸோ டென்ஸோ எதுவுமே கிடையாது. அந்த ஒரு சின்ன பேனல் கிளாஸ் மட்டும் ரிப்ளேஸ்மெண்ட் ரெக்குயர்மெண்ட்டு, அதுவுமே நாங்கள் உங்களுக்கு மாற்றி தான் கொடுப்போம் ப்ராப்பராக, ஓகேங்களா? இன்டீரியர் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்து கஸ்டமர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஒர்க் ரெக்குவயர்மெண்ட்டும் எதுவுமே கிடையாது இன்டீரியர்ஸ் எல்லாமே, ஓகேங்களா? நீங்கள் டேஷ்போர்டு எல்லாமே கண்டிஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும். வண்டியில் வந்து எந்த விதமான உங்களுக்கு ஸ்க்ராச்சஸோ டென்ஸோ எதுவுமே கிடையாது, சரிங்களா? இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ten lakh eighty thousand rupees மட்டுமே. ஃபர்தராக அதுவுமே உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிள். வேணுன்ற கஸ்டமர் வந்து கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ரைஸில் வந்து நம்ம கஸ்டமர் வந்து எடுத்து கொடுக்கலாம் உங்களுக்கு. காரோட கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனு. ஃப்ரண்ட்டு பம்பருமே உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து கிரில்லுமே உங்களுக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. வேணுன்ற கஸ்டமர் கான்டாக்ட்.